எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எபிசோடுங்கிறது 174வது எபிசோடு. இந்த புக் ரிவ்யூவை சம்மந்தித்த வரைக்கும் 24வது வீடியோ. ஓகேயா? இப்போது நம்ம வந்து தொடர்ந்து நிறைய மெத்தட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த ஹீல் பண்ணுறதுக்கு உண்டான மெத்தட்ஸு, அந்த காலத்தில் என்னென்ன பண்ணாங்க, எப்படி இந்த காலத்தில் எப்படி பண்ணுறாங்க, அதோட அடிப்படையான உண்மை என்ன, அதெல்லாம் தான் நம்ம இப்போ ஒவ்வொரு மெத்தட் வழியாக பார்த்துட்ருக்கோம். அப்போ இந்த வீடியோவில் ஒரு புதிய மெத்தடை பற்றி படிக்க போகிறோம். அதாவது ஆர்குமெண்டேட்டிவ் மெத்தட். இந்த ஆர்கியூ பண்ணுறதுனா என்ன? இந்த வாத பிரதிவாதம். இப்போ ஏ பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ ஒன்று சொல்லுவான், இல்லை இதுதான் கரெக்டு. பி சொல்லுவான், நீ சொல்கிறது தப்பு, நான் சொல்கிறது தான் சரி. அவன் ஏ திருப்பி ஒன்று சொல்லுவான், பி இன்னொன்று சொல்லுவான். அந்த மாதிரி ஆர்கியூ பண்ணுறதுங்கிறது தான் வாதம் பிரதிவாதம். நம்ம கோர்ட்டில் எல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அதுக்கு பேர் தான் ஆர்கியூமெண்ட்ங்கிறது. அப்போது இந்த ஆர்குமெண்டேட்டிவ் மெத்தடுனா இதில் மெயினாக இப்போ ஏன் இந்த மெத்தடுக்கு ஆர்குமெண்டேட்டிவ் மெத்தட்னு பேர் வச்சாங்கன்னா, அதாவது இந்த நோயாளியிட மனசில் ரொம்ப தப்பான எண்ணங்கள் உள்ளே போயிருக்கு, ஆழ் மனசுக்குள்ளே ரொம்ப தப்பான எண்ணங்கள் போயிருக்கு. அப்போது அந்த ரோகிக்கிட்ட, அதாவது அந்த பேஷண்ட்டுக்கிட்ட, அந்த நோயாளிகிட்ட இந்த சிகிச்சை செய்கிறவன், செய்கிறவர், அதாவது ஹீலர், அது டாக்டராக இருக்கலாம், சைக்கோ தெரப்பிஸ்ட்டாக இருக்கலாம், ஹிப்னோ தெரப்பிஸ்ட்டாக இருக்கலாம், வெறும் தெரப்பிஸ்ட்டாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். அந்த சிகிச்சை அளிக்கும் நபர், அதான் அவருக்கு தான் ஹீலர்னு பேர். அந்த ஹீலர் வந்து ரொம்ப பேச வேண்டியிருக்கும். பேசி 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 அவரோட ஆழ் மனசில் இருக்க தப்பான எண்ணத்தை வெளியே பிடுங்கி எறியணும். அதுக்கு நிறைய பேச வேண்டியிருக்கு, நிறைய ஆர்குமெண்ட் செய்ய வேண்டியிருக்கு. வாத பிரதிவாதங்கள்லாம் நடத்தி எப்படியாவது அந்த நோயாளியை கன்வின்ஸ் பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணணுன்னா, சரி நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வரணும். அதுக்கு டைம் எடுக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடுக்கு ஆர்குமெண்டேட்டிவ் மெத்தட்னு பேர் வச்சுருக்கார். ஓகே, இதில் வந்து மெயினாக ஒருத்தர், அதாவது டாக்டர் கும்பி ஆஃப் மெயின், அதாவது doctor Kumbi a pioneer in mental and spiritual healing. அவர் மனசளவில் மட்டும் இல்லை, ஸ்பிரிச்சுவலாகவும் ஹீல் பண்ணுறார். ஓகேயா? அப்போது மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கில் ரொம்ப கைதேர்ந்த ஒரு நிபுணர். அவர் நியூயார்க்கில் ஒரு இடத்துல, பெல்ஃபாஸ்ட் மைன் அப்படிங்கிற ஒரு இடத்துல 100 வருஷத்துக்கு முன்னே, கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி இந்த ஆர்குமெண்டேட்டிவ் மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கார். அதாவது அவர் ஆக்சுவலாக 1849லேருந்து 1869 வரைக்கும் 20 வருஷம் இந்த முறையை தான் ஃபாலோ பண்ணியிருக்கார். இதில் வந்து அவரோட முறை வந்து மென்டல் ஹீலிங்னு மட்டும் இல்லை. ஏன் மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னு சொல்கிறாங்கன்னா, இவர் ஃபாலோ பண்ண மெத்தடெல்லாம் BIBLE இல் சொன்னதாக்கும். BIBLE இல் எழுதி வச்சுருக்காங்கல்ல, BIBLE இல் சொன்ன மெத்தடை வச்சு தான் இவர் வந்து ஸ்பிரிச்சுவலாக அந்த நோயாளியை பேசி கன்வின்ஸ் பண்ணி அந்த நோயாளிக்கு உள்ள மனசுக்குள்ளே கிடக்கிற தப்பான எண்ணங்களை எடுத்து எறிகிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நோயாளி சரியாகிறாங்க. அந்த நோய் அவரை விட்டு விலகி போகுது. அதுதான் இதோட மெத்தடோட இந்த விதம். ஓகே, நோயாளியை குணப்படுத்தும் விதம். அப்போது அவர் வந்து அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி நோய் இந்த சிகிச்சை பல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த சிகிச்சையை அளிக்கும்போது அவங்களுக்கு குணமாயிடுச்சு, இத்தனை பேருக்கு இங்கே குணமாச்சு, அத்தனை பேருக்கு அந்த ஊரில் குணமாச்சு, இந்த பேரில் BIBLE படித்து குணமாச்சு, ஜீசஸ் வந்து குணப்படுத்தினார், இந்த டாக்டர் குணப்படுத்தினார், பல பல நியூஸு, இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வரும். அந்த காலத்தில் டிவி மொபைலு ஒன்றும் கிடையாது. அப்போ நியூஸு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணும், அல்லது அந்த ஊரில் உள்ள மக்களுக்கெல்லாம் தெரிவிக்கணுன்னா நியூஸ் பேப்பர் தான் ஒரே வழி. அப்போ இந்த நியூஸ் பேப்பரில் பல இடத்துலேருந்தும் இந்த நியூஸ் எல்லாம் போடுவாங்க. அப்படி இந்த கும்பி, டாக்டர் கும்பியோட சிகிச்சையில் யார் யாரெல்லாம் குணமானாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடிக்கடி நியூஸ் பேப்பரில் வந்தது. அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கெல்லாம் எடுத்து வச்சு ஒரு புக்கு மாதிரி பப்ளிஷ் பண்ணாங்க. எப்போது? 1921. 1921 கும்பி, த கும்பி மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னு பேர். அப்போ இந்த மெடிக்கல் புக்ஸுக்கெல்லாம் பேர் மேனுஸ்கிரிப்ட்ஸ். ஏன்னா அந்த காலத்தில் அந்த மாதிரியெல்லாம் எழுதி வச்சாங்க கைப்பட, அதுக்கு தான் மேனுஸ்கிரிப்ட்னு பேர். ஸோ இந்த கும்பி மேனுஸ்கிரிப்ட்னு ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதில் இவர் இந்த மெத்தடு உபயோகித்தது நல்லா இந்த 20 வருஷமாக அந்த மெத்தட் ஒரே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணியிருக்கார். அதுதான் இது. ஓகே, அப்போது இதில் வந்து ஸ்பிரிச்சுவல் ரீசனிங் வேணும். ஸ்பிரிச்சுவல் ரீசனிங்னா இதில் இப்போ ஏன் இந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகதையை கொண்டு வராங்க, ஆன்மீகமாக ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்கிறது எதுக்குன்னா, அவங்க நம்ம வந்து சில புக்ஸுகள்லாம் படிக்கிறோம்.
அதில் எந்த புக்லேயுமே நேரடியாக யாரும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து ரெண்டு இடத்துல ரெண்டு புக்குகளுக்கு பொருந்தும். ஒன்று BIBLE. BIBLE இல் நீங்கள் ஓல்டு டெஸ்டமெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு மட்டும் இல்லை, வேறு மாதிரி அதோட பொருள் வெளியே சொல்கிறது, அது மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பொருள் தரும், உள்ளே டீப்பாக அனலைஸ் பண்ணும்போது வேற ஒரு பொருள் தரும். இதே மாதிரி தான் நம்ம சித்தர்களும் பண்ணி வச்சாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் முக்காவாசி ஒட்டுமொத்த சித்தர்களும் வாழ்ந்த இடம் தமிழ்நாடு, இப்போ இருக்க பாண்டிச்சேரி. அப்போல்லாம் அதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றா இருந்தது. இந்த ஜீவசமாதி போய் பாருங்கள், மேக்சிமம் ஜீவசமாதிகள் தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் தான். அப்போது அந்த சித்தர்கள்லாம் 100 வருஷம், 150 வருஷம், 200 வருஷம் ஒரே இடத்துல இருந்து தியானம் பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க. மனுஷனுக்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டிய எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க, எழுதியும் வச்சாங்க. ஆனால் எழுதும்போது எப்படி எழுதுனாங்க? இலைமறை காய்மறைவாக எழுதுனாங்க. டைரக்டாக எழுதலை, எல்லாமே இன்டைரக்டாக எழுதுனாங்க. ரெண்டு பொருள் படுற மாதிரி எழுதுனாங்க. ஓகே, அது ஆனால் எதுக்கு அப்படி எழுதுனாங்கங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. அதாவது இப்போ வந்து ஒரு இரும்பை எப்படி தங்கமாக மாற்றுறதுன்னு போகருக்கு தெரிஞ்சிருந்தது. போகர் அவரோட சீடர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆல்கமி ஆல்கமின்னு சொல்கிறாங்க இப்போ. அப்போது அந்த காலத்திலே போகருக்கு இந்தந்த மூலிகைகளெல்லாம் அரைச்சி பிழிஞ்சு எப்படி எடுத்து இந்த உலோகத்தை, அதாவது செம்பை எப்படி தங்கமாக்குறது, இரும்பை எப்படி தங்கமாக்குறது அப்படின்னு அந்த வித்தைகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே சமயத்தில் அவங்க எழுதி வைக்கும்போது டைரக்டாக நேர்முகமாக எழுதலை, மறைமுகமாக எழுதி வச்சாங்க. அதுதான் இலைமறைவு காய்மறைவு அப்படிங்கிறாங்க. ஓகே, ரெண்டு பொருள் பட எழுதி வச்சுருக்காங்க. அதுலேயும் அர்த்தம் இருக்குது. எதுக்கு ரெண்டு பொருள் படம் எழுதி வச்சாங்கன்னா, இது அதாவது தப்பான ஆளுங்க கையில் போய் பட்டுடக்கூடாது. ஒரு தப்பான ஆளுங்கன்னா அதை அவங்க வந்து அதை வந்து சொசைட்டிக்கு நல்லதுக்காக, மனித குலத்துக்கு வேணும் நல்லதுன்னு சொல்லி தான் அவங்க எழுதினாங்க, கண்டுபிடிச்சாங்க, எழுதினாங்க. ஆனால் அதையே தப்பான எண்ணங்கள் உள்ள ஒரு ஆள் கையில் இது போய் கிடச்சிருச்சுன்னா அவன் மனுஷ குலத்தை மேம்படுத்துறதுக்கு பதிலாக மனுஷ குலத்தையே அழிக்கக்கூட செய்யலாம். அத்தனை பவர் உள்ள டெக்னிக்ஸாக்கும் அவங்க எழுதி வச்சது. ஓகே, அதனால தான் அவங்க வந்து ரெண்டு பொருள் படுற மாதிரி இரு பொருள் பட அல்லைன்னா இலைமறைவு காய்மறைவாக எழுதி வச்சாங்க. BIBLE லையும் அப்படி தான். அப்போது இந்த BIBLE படிக்கும்போது டைரெக்டாக அவங்க படிக்கும்போது அவங்களுக்கு நிறையா தப்பான எண்ணங்கள் மனசில் வருது. தப்பான எண்ணங்கள்னால் அதாவது அவங்க அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, அதை கரெக்டாக சரியாக புரிஞ்சிக்காமல் படிச்சுட்டே போகும்போது அவங்க மனசுக்குள்ளே என்னமோலாம் டவுட்ஸு, அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து இப்படி ஆக்குமோ அப்படி ஆக்குமோ அப்படின்னு நல்லா நினைக்கும்போது அது வியாதியாகவே பரிணமிக்குது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறதே நம்பிக்கையாக இருக்கிறது BIBLE ஒன்று தான். அந்த BIBLE லே இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ மேலோட்டமாக படிக்கிறவங்களுக்கு BIBLE புரியாது. அந்த புரியாததுனாலேயே அவங்களுக்கு நிறையா வியாதிகள் வருது. அதாவது மனசுக்குள்ளே இருக்க சஞ்சலங்கள், மனசுக்குள்ளே இருக்க தப்பான எண்ணங்கள்லாம் வியாதியாக பரிணமிக்குது உடம்புல. ஓகே, அப்போ இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி நம்ம ட்ரீட் பண்ண முடியும்? முதல்ல அவங்கள்ட்ட சொல்லி ஆர்கியூ பண்ணி பல தடவை பேசி அவங்க ஆழ் மனசில் இருக்க தப்பான எண்ணங்களை வேரோடு பிடுங்கி எறியணும். எரிஞ்சாதான் அவங்களுக்கு அந்த ஒன்ஸ் அதை எரிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டு தேவையில்லை, தானாகவே அந்த வியாதி அவங்கள விட்டு விலகிடும். ஓகேயா? அதுதான் இந்த ARGUMENTATIVE METHOD. அப்போ இதில் அப்போது நம்ம டாக்டர் கும்பி நிறைய மெத்தடு BIBLE இல் எப்படி சொல்லியிருக்கோ அதே மாதிரியே அவர் எடுத்தார். BIBLE இல் சொல்லியிருக்க மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணார். ஓகேயா? அப்போது BIBLE ஐ படித்து தப்பான அர்த்தத்தில் புரிஞ்சு வியாதிக்குட்பட்டவங்க, BIBLE ஐ படித்ததுனால வியாதி வராது, அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்களுக்கு மனசில் உடம்புல பல வியாதிகள் வருது. எதாக இருந்தாலும் சரி. அப்போது இப்போது நம்ம வந்து வேதம் படிக்கிறோம், வேதங்கள், உபனிஷத்துகள், நிறைய புராணங்கள் இருக்குது, BIBLE இருக்குது, குரான் இருக்குது. இந்த மதங்கள் எல்லாம் சொல்கிறது ஒன்று தான். ஆனால் ஏன் நமக்குள்ளே இவ்வளவு பிரிவினைகள் வந்திருக்குன்னா, அதை நம்ம புரிஞ்சுக்கிற விதம் வேறு, அதை இன்டர்பிரேட் பண்ணுற விதம் தப்பாக இருக்குது. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள், இதில் மர்ஃபி சொல்லலை, நான் பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, யார் ஒருவன் மரணத்தருவாயில் இருக்கும்பொழுது என்னை நினைக்கிறானோ அவனுக்கு அவன் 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 விருப்பம் போல அடுத்த ஜென்மம் கிடைக்கும் அப்படின்னு. அதை நம்ம எத்தனை விதத்தில் தப்பான விதத்தில் இன்டர்பிரேட் பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகே, அப்போது அதில் அப்போது சிலவங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக பேசுகிறாங்க. அதை வச்சுக்கிட்டு பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொன்னது ஒரு அர்த்தம், நம்ம இங்கே 1000 பேர் அதை படித்தோம்னா 1008 விதத்தில் அதை நம்ம அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை திரிச்சும் மறைச்சும், அதாவது அந்த பக்கம் அவங்கவுங்களுக்கு சாதகமான விஷயத்தில் பேசுகிறாங்க. இப்போது யார் ஒருவன் இப்போ மரண தருவாயில் இருக்கும்போது நீ என்ன நாராயணான்னு கூப்பிட்டா உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண ஆளுகளுக்கு எளிமையாக புரியறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. அதுக்காக இவன் ஒருத்தன் 90 வயசு வரைக்கும் வாழ்கிறான், 90 வயசு வரைக்கும் அடாவடியாக வாழ்ந்து தப்பான காரியங்களெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் சாகும்போது நாராயணா நாராயணான்னு நான் கூப்பிட்டேன்னா நான் சரியாயிடுவேன் அப்படின்னு ஆர்கியூ பண்ணால் எப்படி இருக்கும்? அதே தான் பைபிள்லையும் நடந்திருக்கு அந்த காலத்தில். ஓகே, அப்போ மேலோட்டமாக படிக்க வேண்டியது, அதை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது, அதை மனசில் போட்டு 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 சிந்திக்கும்போது அது உடம்புல வியாதியாகவே பரிணமிக்குது. ஏன்னா உள்ளே போனது தப்பான ஐடியா, அதனால். ஓகே, அப்போது இதுதான் இந்த டாக்டர் கும்பி பண்ண விஷயம். அதனால தான் அவரோட மெத்தடுக்கு மென்டல் ஹீலிங் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னு சொல்கிறார். அப்போது முதல்ல அவர்கிட்ட வர்ற நோயாளியை எதுக்கு அவங்க என்ன படித்தாங்க, BIBLE ஐ படித்தாங்களா, BIBLE இல் என்ன புரிஞ்சுது, நீ எப்படி புரிஞ்சிருக்க, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு, இந்த பார் BIBLE இல் சொன்னது இப்படி தான், நீ தான் அதை தப்பாக புரிஞ்சிருக்க அப்படின்னு அவங்கள புரிய வச்சு எல்லாம் பண்ணும்போது இதுக்கு பேர் தான் ARGUMENTATIVE METHOD. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது, அவங்க கரெக்டாக புரிஞ்சிக்கும்போது வியாதி அவங்கள விட்டு தானாகவே விலகுது. அப்போ இவருக்கு வந்து இவர் இந்த BIBLE இல் இருக்க மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி நிறைய பேரை நோயிலிருந்து காப்பாற்றியிருக்கார். ஓகே, விடுவிச்சிருக்கார். அதில் ஒரு இந்த மேனுஸ்கிரிப்டில் ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, கோட் பண்ணியிருக்காங்க. அதில் கும்பிக்கு பிடிச்ச ஒரு எக்ஸாம்பிள் இதில் அதிலேருந்து செலக்ட் பண்ணி டாக்டர் மர்ஃபி நம்ம இந்த புக்கில் எழுதியிருக்காரு. அதாவது ஒரு லேடி கைகால் விளங்காமல் போயிடுச்சு. பிறக்கும்போதே அப்படி இல்லை, நல்லா தான் இருந்தாங்க. இந்த BIBLE ஐ படித்து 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 அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, இதை தான் நீங்கள் யோசிக்கணும். இங்கே BIBLE ஐ படிக்கிறதுனால ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் ஒரு வியாதியும் வரப்போகிறதில்ல. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்களுக்கு கை காலெல்லாம் வேலை செய்யாமல் போய் கடைசியில் நினச்சி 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 பெட்டிலே முடங்கிட்டாங்க.
பெட்டில் முடங்கி கிடக்குறாங்க. அவங்கள டாக்டர் கும்பி சரி பண்ணுறாரு. எப்படி பண்ணுறாருன்னா, வா, நீ உனக்கு எப்படி வந்தது, நீ எது படிப்ப, BIBLE படிச்சியா, ஓகே, அதில் என்னென்ன புரிஞ்சுக்கிட்ட, இல்லை இப்படி தான் புரிஞ்சிருக்கேன், எனக்கு இதுதான் எனக்கு புரியல, இல்லைன்னா இது புரியலன்னு கூட இல்லை, அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கங்கிறது கூட அவங்களுக்கு புரியல. ஓகேயா, தப்பாக அவங்களா புரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். அது வந்து திருப்பி வேற ஒருத்தவங்கள்ட்ட போய் அது தப்பாக சரியான்னு கூட வெரிஃபை பண்ணுறதில்ல. அதனால தான் அவங்களுக்கு இந்த வியாதி வரைக்கும் வருது. இல்லாட்டினா ஒரு இன்னொரு 2-3 பேர்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதோட விட்டுருக்கோம். இவங்க ரொம்ப ஆழமாக போய் அதை ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவங்களுக்கு. அப்போ அந்த அம்மாட்ட பேசி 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 புரிஞ்சு அந்த அம்மாவுக்கு என்னைக்கு அந்த ஒரு கிளிக் ஆச்சோ மண்டையில் தலையில், அதாவது பல்பான் மூமெண்ட்டுங்கிறோம்ல, ஆஹா இவர் சொல்கிறது தான் கரெக்டு, நம்ம இவ்வளோ நாள் நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு என்னைக்கு மனசில் தோணுச்சோ, அப்படி ஒரு நாள் இவங்களுக்கு தோணியிருக்கு. தோணின உடனே அவங்க பாட்டுக்கு பெட்லேருந்து எழுந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நடந்த இப்போ அவர் பண்ணின எத்தனை நோயாளியை ட்ரீட் பண்ணாரோ அதில் இதுதான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேஸ். இவர் பேச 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 அந்த அம்மாவுக்கு வேறு விதத்தில் புரிஞ்சு நல்ல கரெக்டான விதத்தில் புரிய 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 கைகால் முடக்கம் எல்லாம் சரியாகி பெட்லேருந்து அவங்க தானாகவே எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கைப்பிடி இந்த இதெல்லாம் இல்லாமல் வாக்கரு ஸ்டிக்கரு அது இது ஒன்றும் இல்லாமல் பழையபடி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ அதை வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது, ரொம்ப பிடிச்ச ஒரு கேஸ் இது, அவ்வளோ தூரம் எனக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காரு. அதை நம்ம மர்ஃபி இதில் இந்த மெத்தடாக சொல்லியிருக்காரு. அப்போது இதிலேருந்து நமக்கு என்ன புரியுது? நம்ம குரான் படித்தாலும் சரி, BIBLE படித்தாலும் சரி, வேத புஸ்தகங்கள் படித்தாலும் சரி, அரை குறையாக புரிஞ்சுக்கிட்டு அதை வியாக்கியானம் பண்ணிக்கிட்டு நமக்கு சாதகமாக பேசிட்டு நடக்கக்கூடாது. அது நமக்கும் கெடுதல், நம்ம சமூகத்துக்கும் கெடுதல். ஓகேயா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் பெரிய பெரிய புஸ்தகங்கள்லாம் படிக்கும்போது மகான்கள் எழுதின புஸ்தகங்கள் அதெல்லாம் அதை பயபக்தியோடு படிக்கணும். 10 பேர்கிட்ட விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும். கேட்டு அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் பிரச்சனை இல்லை. ஓகே, இதோட இந்த மெத்தடை இங்கே நிறுத்திக்கலாம். அடுத்த வீடியோவில் வேறொரு மெத்தடில் பார்க்கலாம். ஓகேயா? நற்பவி நற்பவி நற்பவி.